நல்லா இருக்குது, சூப்பராக இருக்கு.
படத்தில் என்ன சொல்ல வராங்க மெசேஜ்?
பெண்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. பெண்கள் ஆர்மின்லாம் போகணுன்ட்டு கொடுத்துருக்குறாங்க.
ஹீரோயின் புதுசாக நடிச்சிருக்காங்க, நல்லா நடிச்சிருக்காங்களா?
ஆ, நல்லா நடிச்சிருக்கிறாங்க.
படத்தில் ஃபுல்லாக லவ் ஸ்டோரி இல்லை வந்து பூரா எல்லாம் எல்லாம் கலந்துருக்குதா? காமெடி
எல்லாம் ஆ எல்லாமே கலந்து தான் இருக்கு.
படம் நல்லா இருக்குது.
ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
பரிசு படம் வெரி வெல் சார். நிஜமான ஒரு பரிசு தான் இது. அழகாக கொடுத்துருக்காங்க, ப்ரெசன்டேஷன் பண்ணியிருக்காங்க. அவங்க நிஜமாக வந்து எப்படி சொல்லணும்னா, அவங்களுக்கு ஃபஸ்ட்டு மூவி மாதிரியே தெரியல. எல்லாமே இதில் ஃபார்மரு எல்லாத்துலேயுமே ஜாயின் பண்ணியிருக்காங்க. விவசாயம், ஒரு பொண்ணு எப்படி இருக்கணும், எப்படி வளரணும், எதுக்கும் அ- நம்மளுடைய அச்சீவ்மெண்ட் எதுவோ அதை அழகாக பார்த்து போகணும், அது எல்லாமே அழகாக கொடுத்துருக்காங்க சார். ஃபோட்டோகிராஃபி நல்லா இருக்கு, அழகாக கொடுத்துருக்காங்க ப்ரெசன்டேஷன்.
ஹீரோயின் புதுசாக இருக்காங்க, எப்படி நடிச்சிருக்காங்க?
ஹீரோயின் புதுசு மாதிரி தெரியல சார். நீங்க சொல்லும்போது தான் அவங்க புதுசுன்றது நமக்கு தெரியுது. ஆனால் அதில் வந்து ஸ்க்ரீனில் அறிமுகம் ஜான்விகான்னு போட்டிருக்காங்க. பட் அவங்களோட ஆக்டிங் பார்த்தா அந்த மாதிரி இல்லை, நல்லா எக்ஸ்பீரியன்ஸாக பண்ணியிருக்காங்க. ஒரு ஃபைட் மூமெண்ட் ஆகட்டும், நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க சார். ஃபைட்டெல்லாம் நல்லா எஃபெக்ட் போட்டு பண்ணியிருக்காங்க. பார்க்க நல்லா இருக்கு சார்.
சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருக்கு.
என்ன மெசேஜ் சொல்கிறாங்க?
எல்லா உமன்ஸ்க்கும் வந்துட்டு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கு, நல்லா இருக்கு.
உங்களுக்கு பிடிச்ச படம்?
ஆ, சூப்பராக இருக்கு. ஃபேமிலி.
சூப்பராக இருக்கு. முக்கியமாக வந்து பெண்கள்லாம் வந்து பார்க்கலாம். பெண்கள் வந்து ஆர்மிக்கு வர முடியும் அப்படி சொல்லிட்டு இருக்கு.
என்ன மெயின்
இல்லை, மெயினாக வந்து அனாதை குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி கிட்னிலாம் இது பண்ணுறாங்கல்ல, அதெல்லாம் பண்ண வேண்டாம் அப்படி சொல்லிட்டு இருக்கு. அப்புறம் பெண்கள் சூப்பராக நடிச்சிருக்காங்க.
ஹீரோயினி புதுசாக நடிச்சிருக்காங்க, எப்படி இருக்காங்க?
ஆ, சூப்பராக நடிச்சிருக்காங்க.
படம் நல்லா இருக்கு.
ஆ, நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு படம். ஜானி மேடம் ரொம்ப நல்லா நடிச்சிருக்கிறாங்க. சுதாகர் சார் வில்லனா ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன், ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு. மெசேஜ் சொல்லியிருக்காங்க, பெண்களுக்காக ஒரு மெசேஜ் சொல்லியிருக்காங்க, நல்லா இருக்கு. ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம், முகம் சுளிக்கிற மாதிரி எதுவுமே இல்லை. ரொம்ப நல்லா இருக்கு படம்.
படத்தில் லவ், காமெடி எல்லாம் கலந்து
எல்லாமே நல்லா இருக்கு. லவ் நல்லா இருக்கு, அதுக்கப்புறம் சாங்ஸும் நல்லா இருக்கு, டான்ஸும் கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. எல்லாமே நல்லா தான் இருக்கு.
பரிசு படம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு சார், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு.
பரிசு படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு சார். ஆஹ் எல்லா கேர்ள்ஸும் பார்க்க வேண்டிய படம். ஃபைட்ஸ்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க, ரொம்ப நல்லா இருந்தது.
படத்தில் லவ் எல்லாம் கலந்துருக்குதா இல்லை ஒரே?
ஆ, எல்லாம் இருக்குது. ஃபைட்ஸ் இருக்குது, பாட்டு இருக்குது, ஜோக்ஸ், காமெடி எல்லாமே நல்லா இருக்கு.
ஹீரோயின் புதுசாக இருக்காங்க, நல்லா நடிச்சிருக்காங்க.
ஹீரோயின் நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. இதான் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் படம். ஃபர்ஸ்ட் படம் மாதிரி இல்லை, நல்லா பண்ணியிருக்காங்க.
படம் நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. Thank you.
Very good sir, ரொம்ப நல்லா இருக்கு மூவி. It was fabulous. எனக்கு ரொம்ப இன்ஸ்பயர்டாக இருந்தது. Because as a women ஒரு இன்ஸ்பயர்ட் மூவி இது. ஆஹ் ஜான்வி அவங்க தான் ஹீரோயின் சொன்னாங்க. பட் இதை பார்த்தா ஃபர்ஸ்ட் மூவி மாதிரி தெரியல. இவங்க ஆல்ரெடி மூவி நடித்த மாதிரி தான் இருக்குது. அண்ட் then இன்னொரு திங் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோகிராஃபி. ஃபோட்டோகிராஃபி வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்தது. I am so happy about the photography. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. நான் மோஸ்ட்லி நிறைய மூவிலாம் பார்க்க மாட்டேன். இது விமன் இன்ஸ்பயர்ட் மூவின்றனால I came and see because I'm running a pre school. So ரொம்ப ஹாப்பியாக இருந்தது நான் பார்த்தது இந்த மூவியில். மெயினாக அந்த ஆர்மி கண்டென்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. So it was very fantabulous. Stunt மெயினாக ஸ்டண்ட்டு வந்து ரொம்ப ஃபேபுலஸாக இருந்தது.
ஆர்மி ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஆர்மி தான் மெசேஜ். ஏன்னா எல்லாத்துலேயும் ஆர்மி வந்திருக்கு, பட் இதில் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஏன்னா because பேரண்ட்ஸே வந்து இப்போல்லாம் பேரண்ட்ஸ் அனுப்ப மாட்டாங்களா ஆர்மிக்கு, அதெல்லாம் நார்த் சைட் தான். பட் இங்கே தமிழ்நாடுலேயும் ஆர்மியை கொண்டு வரணும் she told like that. But it will be very good. The director part it was very good. சாங்ல சூப்பராக இருக்குது. The music also good. நான் அது மறந்துட்டேன் சொல்ல. மியூசிக் ரொம்ப நல்லா இருந்தது. It was good music எல்லாமே நல்லா இருந்தது. It was very decent movie, no boring. It was very decent. Thank you.
இருக்குங்க.
படத்தில் என்ன மெசேஜ் சொல்கிறாங்க, அதை பார்த்து என்ன தெரிஞ்சுக்கிறீங்க படத்தை பார்த்துறீங்க?
பெண்களுடைய முன்னேற்றத்தை பற்றி தான் பேசியிருக்காங்க. பெண்கள் எப்படி வாழணும், போல்டாக இருக்கணுன்றதை பற்றி. நல்லா இருக்கு படம்.
படம் நல்லா இருக்குது.
படம் நல்லா இருக்கு. ஆ.
நல்லா இருந்தது. பெண்கள் வந்து வீட்டுக்குள்ளே முடங்கி இருக்காம வெளியே வந்து எல்லாத்துலேயும் பார்ட்டிசிபேட் பண்ணணுன்றதுக்காக நல்லா பண்ணியிருக்காங்க. நல்லா இருந்தது.
படம் நல்லா இருக்குது.
சார் பரிசு வந்து ரொம்ப முக்கியமான படம் சார், நாட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான படம். ஏன்னா பெண்களுக்கு ரொம்ப மோட்டிவான படத்தை எடுத்திருக்காங்க டைரக்டர் மேடம், ஹீரோயின் மேடம் நல்லா பண்ணியிருக்காங்க. இவங்கெல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் சார், இவங்கெல்லாம் படம் பார்த்துட்டு வந்திருக்காங்க. Thank you thank you thank you thank you thank you thank you. Heroine madam நல்லா பண்ணியிருக்காங்க சார், ஹீரோவும் நல்லா பண்ணியிருக்காங்க. இப்போ இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற பிரச்சனை நிறைய என்னன்னா பெண்களுக்கு பாதுகாப்பே கிடையாது சார். ஒன்று ரொம்ப கிளாமர், ரெண்டு செக்ஸியாக இல்லாமல் படமே கிடையாது. என்னென்ன படம் நிறைய படம் வருது, அந்த படத்தில் வந்து ஒரு லேடிஸும் ஜென்ஸும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபே உட்காந்து பார்க்க முடியல. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களை வச்சுன்னு பார்க்க முடியல, ஒரு அப்பா அம்மாவோட படம் பார்க்க முடியல. இன்னைக்கு காலகட்டத்துக்கு ஒரு படம் வந்துச்சுன்னா ரெண்டாயிரம் கோடி மூணாயிரம் கோடி சம்பாதிக்கலாமான்னு தான் பார்க்குறாங்களே தவிர சின்ன சின்ன குழந்தைங்களுடைய மனசுக்குள்ள ஒரு நல்ல டிசிப்ளினான எண்ணத்தை இந்த படம் மூலமாக டைரக்டர் மேடம் தெரிவிச்சிருக்கிறாங்க. மெயின் காரணம் லேடிஸுக்கு வந்து மோட்டிவேட்டு. ஒரு ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா என்சிசின்ற ஒரு விஷயம் இருக்குது, நாட்டுக்கு வந்து மிலிட்ரிக்கு சேர்ற அளவுக்கு கொண்டு போயிருக்காங்க. இதில் சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து ரொம்ப வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு தன்னம்பிக்கை ஊட்டுற அளவுக்கு இருக்குது, தைரியத்தை கொடுக்குது. ஸோ அது அதுக்கு மீறி ஒரு விஷயம் என்னன்னா இதில் இந்த படத்தில் கிளாமர் கிடையாது சார், செக்ஸு கிடையாது. பாட்டு வந்து குத்தாட்டம் போடுற மாதிரி எடுக்கலாம், பட் ஒரு லேடிஸே முகம் சுளிக்கிற அளவுக்கு இருக்கும். ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபே பார்க்க முடியாது. தேட்டருக்குள்ளே பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ் கொடுப்பாங்க, டபுள் மீனிங்கில் பேசுவாங்க. நம்ம டிவியில் வந்து ரிமோட்டு குழந்தைங்க இருந்துச்சுன்னா ரிமோட்டை மாற்றிடுவோம் ஒரு சாங் வந்தால். இதில் ஒரு சாங்கில் ஒரு இடத்துல கூட குழந்தைங்களுக்கு எஃபெக்ட் பண்ணுற அளவுக்கோ பெரியவங்களுக்கு மனசு கஷ்டப்படுற அளவுக்கோ, என்னுடைய அம்மா கூட நான் உட்காந்து பார்த்தேன் சார். என்னுடைய அம்மா, என்னுடைய மனைவி, என்னுடைய குழந்தை கூட உட்காந்து நான் படம் பார்த்தேன். என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளும் பார்த்தாங்க. படம் வந்து எக்ஸ்ட்ராடனரியாக இருக்குது. நீங்கள் நினைக்கிற மாதிரி நிறைய பெரிய பெரிய ஆர்டிஸ்டெல்லாம் போடல, சின்ன சின்ன ஆர்டிஸ்ட்டு போட்டு தமிழ்நாட்டுக்கு என்ன தேவையோ கலாச்சாரம் சீரழியாமல் ஒரு படம்னா பரிசு கொடுக்கலாம் சார். பரிசு தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு பரிசு. ஆனால் இதை மக்கள் புரிஞ்சுக்கிட்டு மக்கள் வந்து தேட்டரில் வந்து பார்க்கணும்.
இதை வந்து படத்தை வெற்றி அடைய செய்யணும். அப்போ தான் இந்த ப்ரொடியூசரும் இந்த டைரக்டரு இந்த ஹீரோயினி அடுத்த கட்டத்தை நோக்கி போவாங்க. ஸோ இப்போ வந்து என்ன, இவங்களுக்கு நிறைய விஷயங்கள் இதில் வந்து டிசிப்ளின் கற்றுக் கொடுத்துருக்காங்க. இடத்த சுத்தமாக வச்சுக்கணும், நீட்னஸ்ஸு. தூய்மை இந்தியான்னு ஒரு பாட்டு வந்திருக்கு. நம்ம தூய்மை திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க டூ பாத்ரூம் ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு. இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வில்லேஜ்லையும் சரி சிட்டிலையும் சரி ஒரு பாத்ரூம் கட்டுற அளவுக்கு இப்போ கொண்டு வந்திருக்காங்க. வெட்ட வெளிச்சத்தில் வந்து நம்ம மனம் கழிக்கக்கூடாது, குப்பையை போடக்கூடாது, ஒரு இடத்த நல்லா நீட்டாக வச்சுக்கணும். இது வந்து ஒரு அவேர்னஸ் படம் கூட எடுத்துக்கலாம் சார். இதை வந்து ஒரு அவேர்னஸமாக எடுத்துக்கலாம், ஒரு விழிப்புணர்ச்சியாக எடுத்துக்கலாம். எல்லா விதத்துக்கும் இந்த படம் பரிசு பொருத்தமான ஒரு படம். சப்ஜெக்ட் ஸோ எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது. ஆர்மிக்கு வந்து அவங்க கொடுக்குற கண்டென்ட் வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி. அந்த ஃபிஃப்டீன் லேக்ஸ் வந்து அர்ப்பணிக்கிறாங்க நம்மளுக்காக. பார்டரில் போயிட்டு ரவ பகல மழையில் எதிரிங்களோட நாட்டில் சண்டை போடுறாங்க. ஆனால் இங்கே வந்து நம்ம அப்படி இல்லை. சந்தோஷமாக இங்கே எப்படியெல்லாம் வாழணுமோ அப்படியெல்லாம் வாழ்கிறோம், எப்படி வாழக்கூடாதுன்னு சொல்கிறோமோ அப்படியெல்லாம் வாழ்கிறோம். இந்த ரெண்டுத்துக்குமே பாதுகாப்பு கொடுக்குறவங்க நம்ம மிலிட்ரி மேனுங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு சல்யூட்டு, டைரக்டர் மேடத்துக்கு ஒரு சல்யூட்டு. ஹீரோயின் வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து ஃபைட்டெல்லாம் பண்ணியிருக்காங்க, டான்ஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க பெர்ஃபார்மன்ஸ் சரி குட்னஸ் சூப்பர். ஹீரோவும் நல்லா பண்ணியிருக்காரு, டான்ஸ் நல்லா வந்திருக்கு. பர்டிகுலராக குழந்தைங்களுக்கும் அம்மா அப்பா கூட படம் பார்க்குற படம் இப்போ ரொம்ப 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 அரிப்பொருள். படத்துக்கு கூப்பிட்டா நாங்கள் வரலப்பா அப்படின்ற சொல்கிற காலகட்டத்தில் இன்றைக்கி அம்மா அப்பாவோட படம் பார்க்கலாம் சார். ஓகேங்களா? Good sir, super. உங்களுடைய சப்போர்ட்டு மீடியா எப்போவுமே நன்றாக மக்களுக்கு போய் எத்தனை போய் சேர்க்கணும். இது இது நல்லா வெற்றி அடைய மாதிரி மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன் சார். Thank you sir.
Madam சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஸோ எல்லாரும் ரொம்ப ரசிச்சாங்க சார். இந்த ஒரு சீன் கூட நல்லா இல்லைன்னு யாரும் சொல்லல.
சார், இதில் ரோப் ஃபைட்லாம் வந்து டூப்பே இல்லாமல் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருப்பாங்க. எனக்கும் இவங்களுக்கான இந்த ஃபைட் சீன்லாம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஆஹ் பரிசு படம் எல்லாரும் தேட்டரில் வந்து பார்க்கணும் அப்படின்னு நான் எல்லாரையும் கேட்டுக்கிறேன். இது வந்து you certificate படம், ரொம்ப க்ளீனான படம், சிறப்பான படம். நீங்கள் வந்து பார்த்தா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நீங்கள்
அவங்க எதுக்காக வந்தாங்க? அவங்க அவங்க எதுக்காக வந்தாங்க? எதுக்காக வந்தாங்க?
ஆ
இல்லை இல்லை, ஒரு ஷாட் அவங்க பண்ணியிருக்காங்க, பேசினாங்க நிறைய பேர். மேம், இது நீங்கள் நேஷ்னல் லெவலுக்கு கொண்டு போகலாம், உங்களுக்கு கண்டிப்பாக ரீச் ஆகும். இதனால வந்துட்டு நிறைய பேருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். அதுக்கு வந்துட்டு கிரெடிட் கோஸ் டு அம்மா கலா அம்மா, அந்த லிரிசிஸ்ட் லிரிசிஸ்டுக்கும் கிரெடிட் போகும். என்னன்னா லிரிக்ஸ் எல்லாம் அந்த அளவுக்கு எழுதியிருக்காங்க.
தெலுங்குல தெலுங்குல பாடலாம்.
எல்லாம் ஆல் சாங்ஸ். அந்த போராடவான்ற சாங் வந்துட்டு நான் இன்னைக்கு சொல்கிறேன், டு பி ஃப்ராங்க், எனக்கு வந்து இந்த மூவி ஒரு போராட்டமாக தான் இருக்கு. எல்லா விஷயத்திலும் நான் ரொம்ப போராடி தான் பண்றேன். நிஜமா உண்மையா சொல்றேன்.
எனக்கு வந்து அந்த சாங் எப்படி எழுதுனாங்களோ எனக்கு வந்து லைஃப்பில் அப்படி தான் போராட்டமாக இருக்குது. கலாம் கலாலூரி அம்மா எங்கள் சித்தி பண்ணாங்க சடனாக. அவங்க இன்னைக்கு இல்லை, அவங்க அவங்க இல்லைனாலும் எனக்கு வந்து கூடயே இருந்து எனக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கேன்னா அவங்களோட பெஸ்ட் பிளெஸ்ஸிங் எனக்கு இருக்குது, எங்கள் பேரண்ட்ஸோட பிளெஸ்ஸிங். எங்கள் அங்கிள் ஆல்வேஸ் சொல்லுவாங்க, you are blessed சைல்டுன்னு சொல்லுவாங்க. Yes, hundred percent I blessed child. நீங்கள் எல்லாரும் இருக்கீங்க, எனக்கு அந்த தைரியத்தில் தான் நான் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து இந்த மூவி ஆடியன்ஸ் சேர்த்து வைக்கணும். நான் ரொம்ப என்ன சொல்கிறேன்னா அவ்வளோ போராட்டமாக ரொம்ப வலிச்சு இந்த மூவிக்காக எவ்வளோ பண்ணியிருக்கோம், அதுக்கான ரெஸ்பான்ஸ் மக்கள் கொடுக்குறாங்க. அதுக்கு நான் எப்பவுமே அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நம் தமிழ் மக்கள் வந்து என்றைக்குமே ஒரு நல்ல விஷயம் விடவே மாட்டாங்க. அதுக்கு வந்து நான் அவங்களுக்கு வந்து நான் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அவங்க தான் எங்களை வாழ வைக்கிறவங்க. அதை விட நீங்கள் ஒரு விஷயம்னா ப்ரெஸ் வந்துட்டு அது எங்கே எந்த கார்னரில் இருந்தாலும் போய் மக்களுக்கு சேர்ற மாதிரி பண்ணுறீங்கன்னா அந்த கிரெடிட் வந்து ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு தான் நான் சொல்கிறேன். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் எனிவேர் எனி பிளேஸ் நீங்கள் போகிறீங்க, ஒரு கண்டென்ட் எடுத்துகிட்டு வந்து அதுக்கு ஒரு டேக் பண்ணி மக்களை ரீச் அது அவங்களோட அவங்களுக்கு போய் சேர்ற மாதிரி பண்ணுறீங்கன்னா அதுக்கு நீங்கள் நீங்கள் வந்து எவ்வளோ எஃபோர்ட் எடுக்கிறீங்க, அந்த ஒரு கருத்து எழுதுறீங்கன்னா அதுக்கு நீங்கள் எவ்வளோ சிந்திக்கிறீங்க, எவ்வளோ யோசிச்சு எழுதுறீங்க. ஸோ அதுதான் எனக்கு.